செல்லும் இடமெல்லாம் மக்களுடைய ஆதரவிலே ஒவ்வொரு நாளும் மிக உற்சாகமான மக்கள் வெள்ளத்திலே கூட்டத்தை நடத்தி கொண்டு மக்களுடைய ஆதரவோடு இன்றைக்கு இந்த ஆவடியிலே திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் நம்ம வந்திருக்கும் சிறப்புரை ஆற்ற இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பரத்த கைத்தட்டலோட பத்தாது, போதல போதல. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆவடி நகரில் நடைபெறுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எழுச்சிமிகு கூட்டத்தினுடைய தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் அஸ்வின் குமார் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி அலெக்சாண்டர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் என்னுடைய நண்பர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அப்துல் ரஹீம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் PV Ramana அவர்களே, திருவேற்காடு சீனிவாசன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற தஞ்சை இளங்கோ அவர்களே, மகா சுசீந்திரன் அவர்களே, லோகநாதன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் புதிய நீதி கட்சியுடைய மாவட்ட செயலாளர் வெங்கடாச்சலம் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற உள்ளாட்சி பிரிவினுடைய மாநில தலைவர் பாஸ்கர், சிறுபான்மை அணியினுடைய மாநில தலைவர் ஜான்சன் சிறுபான்மை அணியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து பெரும்பான்மையான சிறுபான்மையில் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் இன்றைக்கு வெகுவாக இன்றைக்கு கூட்டி அழைத்து வந்திருக்கின்ற ஜான்சன் அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் மணிகண்டன், கருணாகரன், கராத்தே சங்கீதா, VS கரிசீஸ் மற்றும் டாக்டர் கிரண் உள்ளிட்ட வருகின்றிருக்கின்ற அனைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அனைவருக்கும் எனது கொள்கிறேன். நேற்றைய தினம் கும்மிடிப்பூண்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டு இன்றைக்கு காலையில் திருத்தணியில் அம்மையார் குப்பம் நடந்த பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டு விட்டு திருத்தணி முருகன், ஆவடி அம்மன், எல்லா கடவுளையும் வேண்டி இன்றைக்கு உங்களையெல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பினை இறைவன் தந்தமைக்கு எனது நன்றியும் வணக்கம். இந்த பகுதி, இந்த திருவள்ளூர் மாவட்டம் முன்பொரு காலத்தில் பல்லவ மன்னர்களாலும் விஜயநகர பேரரசு மன்னர்களாலும் மிக அற்புதமான முறையில் அரசாட்சி செய்யப்பட்ட பகுதி இந்த பகுதி. ஆனால் நேற்றைய தினம் கும்மிடிப்பூண்டி போனோம். அங்கே இருக்கிற தாமரை ஏரியை பார்த்தோம். அங்கே உள்ள சிப்காட்டில் உள்ள எல்லா கெமிக்கல்ஸும் அந்த பகுதியிலே வந்து விழுந்து அந்த பகுதி சிறு குழந்தைகளுக்கு கேன்சர், அந்த பகுதியிலே வாழ்கின்ற பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்க முடியாமல் இன்றைக்கு நிறைய ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் போய் கொண்டிருக்கிறது. பள்ளிப்பட்டு அருகே 40 பேர் அந்த தண்ணீரை குடித்து அரசு மருத்துவமனையிலே அங்கே சேர்ந்ததை நாம் பார்த்தோம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு ஆவடி பகுதியும் எப்படி இருக்கிறது என்பதை ஒரு சிறு வீடியோ காட்சி மூலம் நீங்கள் பார்க்கலாம். பிறகு நான் தொடர்ந்து பேசுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்கும் ஆன்மீக பூமி இந்த திருவள்ளூர். தொழில் வளர்ச்சியில் சென்னைக்கு நிகரான ஆற்றல் கொண்ட மாவட்டம். இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க மாவட்டத்தை முன்னேற்றுவதற்கு திட்டங்கள் வழங்குவதற்கு பதிலாக இந்த திமுக இன்னல்களையே ஏராளமாக வழங்கியிருக்கிறது. திமுக அரசின் நிர்வாக திறனின்மை வெட்ட வெளிச்சமானதை நாம் திருவள்ளூரில் பார்க்கலாம்.
சாலையில் பள்ளம் இருக்கலாம், ஆனால் ஆவடி முகப்பேறு சாலையில் முழுக்க முழுக்க பள்ளமே சாலையாக இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் சாலையை சீரமைக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சென்னை அடுத்த ஆவடி அருகே ஆங்காங்கே கிடக்கும் பள்ளங்களில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்து வருகின்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் மாபுஸ்கான்பேட்டையில் கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன.
தற்போது கூட பெய்த மழையில் பூந்தமல்லியில் நடந்த அவலம் இது. மழை தேங்குவதை தடுக்க ஆயிரக்கணக்கான கோடிகளை வருடா வருடம் ஒதுக்குகிறார்கள். அதெல்லாம் எங்கு செல்கிறது என்றே தெரியவில்லை.
அத செலவு பண்ணிட்டேன்.
ஏட்டையா திருப்பி கொடுத்துருங்க.
இருந்தா தரமாட்டேனாயா? உண்மையிலே செலவு பண்ணிட்டேயா?
இப்படி அடிப்படை வசதிகளை வழங்குவதில் முற்றிலுமாக கோட்டை விட்டிருக்கிறது இந்த திமுக அரசு.
ஏங்க அப்போ தொகுதி ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்?
அடிப்படை வசதிகள் மட்டுமில்லை, சட்டம் ஒழுங்கும் இங்கு சந்தி சிரிக்கத்தான் செய்கிறது. தமிழகத்தையே உலுக்கிய அரசியல் பிரமுகரின் மரணத்தில் நேரடி தொடர்புடையவர்கள் இந்த மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சருடன் தொடர்பில் இருந்தது தெரிய வந்து இந்த அரசின் இன்னொரு முகத்தை காட்டியது. ஒரு கொலை குற்றவாளியே அமைச்சருடன் நெருக்கமாக இருந்தால் சாமானிய மக்களால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்?
திருத்தணியில் உறவினர் பெண்ணை கஞ்சா போதையில் கிண்டல் செய்த இளைஞர்களை தட்டி கேட்ட மகேஷை போதை இளைஞர்கள் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியோடியது தொடர்பாக
திமுக ஆட்சிக்கு வந்தா சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும். தமிழ்நாட்டோட விடியலுக்கு என்னோடு துணை நில்லுங்க.
இந்த திமுக ஆட்சியில திருவள்ளூரின் அரசு பள்ளிகள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நீங்களே பாருங்கள்.
திருவள்ளூர் மாவட்ட அண்ணாமலைச்சேரி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் போதிய ஆசிரியர்கள் இல்லாததால் 100க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் மற்றும் பள்ளி குழந்தை
சத்திரத்தில் அரசு பள்ளி வகுப்பறைக்குள் மழைநீர் தேங்கியிருப்பதால்
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தில் இயங்கி வரும் அரசு ஆரம்ப பள்ளிக்குள் சுற்றுச்சுவர் இல்லாமல் புதர்கள் மண்டி கிடப்பதால் திடீரென 5 அடி நீள சாரை பாம்பு புகுந்தது.
இது ஆத்தங்காரையும் ஸ்கூலும் ஒன்னா இருக்கு. இதுக்கு என்ன பொறுப்பு? அரசாங்கம் தானே பொறுப்பா இருக்கணும்.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய இந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தனது கட்சிக்காரர்களை கல்லால் அடிப்பதும் கையால் அடிப்பதும் தான் இவருக்கு முதல் பணி. இதை தவிர பகுதி நேரமாக குரளி வித்தை காட்டுவது, உதயநிதிக்கு துதி பாடுவது என காலத்தை ஓட்டுகிறாரே தவிர மக்களுக்கு ஒரு நல்லதும் செய்வதாக தெரியவில்லை.
நம்முடைய உதயநிதி அவர்கள் கல்லை சுமந்து சேர நாட்டு கண்ணைக்கு கோட்டம் கட்டுவேன், சேரன் செங்குட்டுவன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
முந்தியெல்லாம் சேப்பாதங்க ஸ்டேடியத்துக்கு போனாக்கா தோனி வந்தாதான் கூட்டம் வரும். இப்போ நம்ம உதயநிதி வந்தாலும் கூட்டம் வருது.
தோனியாடா நீ?
உதயநிதி வந்தாலும் கூட்டம் வருது.
திருவள்ளூர் மக்களின் இன்னல்களுக்கு செவி சாய்க்காமல் இந்த மாவட்டத்தை வதைத்துக் கொண்டிருக்கும் திமுக அரசை அனைவருமாக ஒன்றிணைந்து விரட்டியடிப்போம். திருவள்ளூர் மக்களின் நலனில் அக்கறை கொண்டிருக்கும் தேசிய ஜனநாயக ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா? இதுதான் இப்போ உள்ள இந்த 4.5 ஆண்டு அரசு, திமுக அரசு நல்லாட்சி தருவோன்னு சொன்ன அரசினுடைய நிலைமைகள்லாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்களா? இதுதான் இந்த ஆட்சியினுடைய ஒரு அவல நிலை. இந்த பகுதியில் முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ரமணா இருக்கிறார்கள், ஆவடி ரஹீம், எம்எல்ஏ அலெக்ஸ். ஆனால் அவர்கள் கடந்த கால ஆட்சியில் இருக்கும்போது இந்த பகுதி நல்ல முறையில் இருந்தது, தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் இப்பொழுது குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை. ஆனால் தண்ணீர் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள், ஒரு சிறு துரும்பை கூட எடுத்து போட முடியவில்லை. இந்த பகுதியில் விவசாயிகள் என்ன பண்ணுகிறார்கள்? ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள், எதையும் செய்யவில்லை. இன்னைக்கு காலையில் நடந்த அம்மையார் குப்பம் கூட்டத்திலே அந்த ஊர் மக்கள் சொன்னார்கள், எங்களுடைய பள்ளிக்கூடங்களிலே வசதிகள் இல்லை, கட்டிடங்கள் வசதி சரியாக இல்லை. ஆனால் அந்த வீடியோவில் பார்த்த கல்வி அமைச்சரோ எல்லாம் வறுமையான அடையாளம் இல்லை, இது பெருமையின் அடையாளம் என்று சொன்னார். என்ன பெருமை தெரியுமா? பள்ளிக்கூடத்து வாசலில் கஞ்சா விற்கிறது. கஞ்சா போதைப்பொருள் மட்டும் விற்கிறது இல்லை, இன்னொன்று லேட்டஸ்டாக வந்திருக்கு, பெத்தமைட்டினா அலெக்ஸுக்கு தெரியுமா? மெத்த பெட்டமைன் அலெக்ஸுக்கும் தெரியாது, போட்டால் தானே தெரியும்.
மெத்தப்பட்டமைன், இப்படி எல்லாமே நாகரிகமான முறையில் தான் இந்த போதைப் பொருட்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அம்மையார் குப்பத்தில் பேசுனாங்க. அம்மையார் குப்பத்தில் பேசும்போது இங்கிருந்து நாகராஜன் ஒருத்தர் வந்து 1.5 மணி நேரம் டிராவல் பண்ணி ஆவடி பக்கத்தில் உள்ள 9 ஏரிகள் இருக்கிறது. இந்த 9 ஏரிகளிலும் கிட்டத்தட்ட தூர்வாரவில்லை, எல்லாமே பட்டா போட்டு திமுக காரங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு வேற சொன்னார். பக்கத்தில் இருக்கிற காக்கலூர் ஏரி, காக்கலூர் ஏரி தான், பக்கத்தில் இருக்கிற காக்கலூர் ஏரியை கூட அவர்கள் சரியாக பராமரிப்பு இல்லை. குடிநீர் தண்ணி குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. மழை வெள்ளத்தால் நாலா குண்டும் குழியுமாக இருக்கிறது. அவ்வளவு மோசமான சூழ்நிலை. மருத்துவர்கள் இல்லை. ஆனால் அங்கு பாம்பு கடிக்கு மருந்துகள் இல்லை. ஆனால் கடந்த ஆட்சியில், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழ்நாட்டிற்கு பெற்று தந்தார். 11 மருத்துவக் கல்லூரிகளை பெற்று தந்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அதை கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில் எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்கள் திறந்திருக்கிறீர்களா? இல்லை. இல்லை, அரசு மருத்துவக் கல்லூரியில் ஏதோ இன்றைக்கு இடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறதா? மருத்துவர்கள் காலி இடங்களை நிரப்புவோம், நிரந்தரமான பணிகளை செய்வோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, எந்ததை நீங்கள் செய்தீர்கள்? இதுவரையிலும் ஒரு சிறும்பு துரும்பை கூட நீங்கள் எடுத்து போட்டது கிடையாது. எல்லா இடத்திலும் பாலியல் வன்கொடுமைகள், 10 வயது சிறுமி முதல் பெரிய பெண்கள் வரை, 10 வயது சிறிய முதல் 70 வயது பெண்கள் வரை ரோட்டில் நடமாட முடியவில்லை. எல்லாரும் கஞ்சா போட்டுக்கிட்டு, போதையை போட்டுக்கிட்டு, எல்லாரும் பாலியல் வன்கொடுமைகள். தன்னுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கேடு காரணமாக இன்னைக்கு எங்குமே இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்போம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னீர்களே, அந்த இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? இல்லை, இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? அவ்வளவு தூரம் இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கிறது. எல்லா இடங்களிலும் இன்னைக்கு தாய்மார்களுக்கு, இங்கே இஸ்லாமிய தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மை சிறுபான்மை என்று பிரித்து பேசுகிறார்கள். எங்களுடைய சிறுபான்மை பிரிவினுடைய மாநில செயலர் தலைவர் ஜான்சன் அவர்கள் இன்றைக்கு நிறைய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த கூட்டத்திலே நான் பார்க்கிறேன். உண்மையிலே நான் அவர்கள் அனைவர்களையும் கைகூப்பி வரவேற்கிறேன், வணங்குகிறேன். எங்கள் தாய்மார்கள் அதிகம் பேர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தேர்தலிலே வாக்குறுதி என்ன தெரியுமா கொடுத்தார்கள்? வறுமை கோட்டில் கீழே உள்ள பெண்களுக்கு 1 லட்சம் பேர்களுக்கு நாங்கள் கடன் உதவி கொடுப்போம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. 30 35 வயதுக்கு மேல் திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். 35 வயதுக்கு மேலே இருந்த பெண்கள் திருமணமாகாமல் இருந்தால் அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று சொன்னார். எங்கேயாவது ஒரு இடத்திலாவது நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களா? இதுவரையிலும் கொடுக்கவில்லை. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 25% மானியம் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்று 30 மாதம் கழித்து பாராளுமன்ற தேர்தல் வரும்போதுதான் அதை கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தார்கள்? வாக்கு வங்கிக்காக. இன்றைக்கு சிறுபான்மை மக்களை பிரித்து பேசுகிறார்கள். எதற்காக? வாக்கு வங்கிக்காக. இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரித்தீஷ் என்கிற நண்பர், யாருடைய நண்பர் அவர்? மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நண்பர் ரித்தீஷ் போதைப் பொருள் கடத்தலாக இன்றைக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு இன்னைக்கு ஜாமீனில் இருக்கிறார். இவ்வளவு மோசமான ஆட்சி. அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் தரும்னு சொன்னார். 30 மாதம் தரல. 30 மாதம் நீங்கள் என்ன தெரியுமா கேட்கணும் எல்லாரும்? 30 மாதம் சேர்த்து 30,000 ரூபாய் தாயா அப்படின்னு கேட்டிருந்தா அது நல்லா இருந்திருக்கும். எங்க 1000 ரூபாய் தருவதே பெருசு. ஆனால் எல்லோருக்கும் இன்னைக்கு வீடு கட்டி தருவோம் என்று சொன்னார்கள். வீடு இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் மட்டும் 50,000 வீடுகளை கட்டி கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இந்த மாவட்டத்தில் மட்டும் 1.5 லட்சம் பேருக்கு விவசாயிகளுக்கு கடன், விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் வீதம் 160 கோடி ரூபாய் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இந்த என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று கேட்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தோம் என்ன செய்தார்கள் என்று கேட்டார்கள். 14 லட்சம் கோடி ரூபாய் இந்த தமிழகத்திற்கு மட்டும் தந்திருக்கிறார்கள். 14 லட்சம் கோடி ரூபாய் தந்திருக்கிறார்கள். சென்னையிலிருந்து பெங்களூர் போவதற்கு 2938 கோடி ரூபாய்க்கு சாலைகள். இங்கே போகிறோமே, இங்கேருந்து ரோடு போகிறோமே, பெங்களூருக்கெல்லாம் முந்தி போனால் 12 மணி நேரம் ஆகும். இன்றைக்கி பெங்களூருக்கு போகிறதுக்கு 4 மணி நேரத்தில் போயிடலாம் சென்னையிலிருந்து. அது யார் போட்ட ரோடு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி போட்ட ரோடு, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி ஆட்சி போட்டு ரோடு. 2931 கோடி ரூபாய். திருப்பதி டு திருத்தணி, திருப்பதி டு திருத்தணி சென்னை 571 கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. யாருடைய பணம்? மத்திய அரசுடைய பணம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பணம். இந்த மாவட்டத்தில் மட்டும் 125 கோடி ரூபாய்க்கு ரயில் திட்டங்கள், ரயில்வே மேம்பாடுக்காக 125 கோடி ரூபாய் கொடுத்திருக்கு. இன்றைக்கு சென்னையிலிருந்து மட்டும் கோயம்புத்தூர், சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு மட்டும் 10 வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு விடப்பட்டிருக்கிறது. யாருடைய ஆட்சியில்?
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில். இதில் முதலமைச்சருக்கு ஏதேனும் சிறிதேனும் பங்கு உண்டா? ஒரு கடுகை கூட துரும்பை கூட தூக்கி போட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் மெட்ரோ ரயில் திட்டம் வஞ்சித்தது அப்படின்னு சொல்றார். ஆனால் ஒரு மெட்ரோ ரயில் போட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான டிபிஆர் ரிப்போர்ட்டை கொடுக்க வேண்டும், டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும். தவறான ரிப்போர்ட்டை கொடுக்க முடியாமல் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு வஞ்சித்தது என்று சொல்கிறார். நிச்சயமாக 2026 ஆட்சி மாற்றம் வரும், மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வரும், ஆக கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இன்னும் சில கட்சிகள் வர இருக்கிறது. எல்லோரும் கேட்கிறார்கள், கூட்டணி என்னாச்சு என்னாச்சு? நிச்சயமாக நான் அவர்களுக்கு பதில் சொல்வேன். எங்களுடைய கூட்டணி அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டணி ஒன்றும் சாதாரண கூட்டணி அல்ல, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டணி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட கூட்டணி நிச்சயமாக நல்லாட்சி தருவதற்கு, நாடு போற்று நல்லாட்சி தருவதற்கு அடிப்படையான கூட்டணி இந்த கூட்டணி தான். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் இயங்குகின்ற மாபெரும் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளுடைய தலைமையிலே தான் tamilnadu மக்களுக்கு நல்ல விஷயங்களை வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் செத்தது 65 பேர். யாருடைய ஆட்சியில்? மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சி. எவ்வளவு தெரியுமா கொடுத்தார்? 10 லட்சம் ரூபா. ஆனால் ஒரு விவசாயி ரோட்டில் அடிபட்டு கரண்டில் அடிபட்டு இறந்து போனால் அல்லது பஸ்ஸில் ஆக்சிடென்ட் இறந்து போனால் அவர் கொடுக்கப்படுகிறது 2 லட்சம் அல்லது 3 லட்சம். ஆனால் முதலமைச்சர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனால் 10 லட்சம் ரூபா கொடுப்பார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. கேட்டால் அவங்க சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. ஆக கள்ளக்குறிச்சிக்கு போகிற முதலமைச்சருடைய கால்கள் கரூருக்கு போகவே இல்லை. கரூரில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் கரூரிலே கூட்டம் பேச போகிறார். கரூரிலே கூட்டம் பேச போகிறார். ஆனால் அந்த கூட்டத்திலே அவர் 12 மணிக்கு வருகிறேன் என்று சொல்லி 7 மணிக்கு வந்தார். ஆனால் கூட்டத்திலே நசுங்கி இறந்து போனவர்கள் 41 பேர். முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக கரூருக்கு போகிறார். யாரை காப்பாற்றுவதற்கு? முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்றுவதற்காக. நான் அதை ஏன் என்று சொன்னால், அவர்களுக்கு அந்த 41 சாவுக்கு காரணம் அந்த திமுகவினர், யாராலும் மறுக்க முடியாது. சிபிசிஐடி விசாரணை நாங்கள் போட்டோம் என்று சொன்னார் முதலமைச்சர் அவர்கள். ஆனால் சிபிஐ விசாரணைக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் உச்சநீதிமன்றம் போகிற ஒரு போக்கை நமது முதலமைச்சர் கடைபிடித்திருக்கிறார். ஆக வாக்காளர் சேர்ப்பதும் சார், இதற்காக மத்திய அரசு அல்ல, தேர்தல் ஆணையம் அதற்கான உத்தரவை பிறப்பித்து வாக்காளர் சேர்ப்பு பட்டியலிலே இன்றைக்கு சரிபார்த்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 75 லட்சம் பேர் இன்றைக்கு இறந்து போனவர்கள், இடம் மாறி போனவர்கள் இன்றைக்கு நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த 75 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. யாரும் மறந்துவிட முடியாது. ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் சரி, என்னுடைய திருநெல்வேலி சட்டமன்றத்திலே மட்டும் 25,000 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். எத்தனை ஆண்டு காலமாக? 2002 அந்த வாக்காளர் பட்டியலே இல்லை. 20 ஆண்டுகளாக உயிரோடு இருந்து எல்லா வாக்குகளையும் திமுகவுக்கு போட்டிருக்கிறார். கொளத்தூர் தொகுதியில் மட்டும் 15,000 பேர், கொளத்தூர் தொகுதியில் மட்டும் 15,000 பேர் இறந்து போனவர்கள் பட்டியலில் இருக்கிறார்கள். ஆக இனிமேல் கொளத்தூர் தொகுதியிலே முதலமைச்சர் ஜெயிப்பது மிக மிக கஷ்டம், ஜெயிக்கவே முடியாது. கொளத்தூர் தொகுதி என்ன, கும்மிடிப்பூண்டியிலிருந்து குளச்சல் வரை தொகுதி வரையிலும், இங்கிருக்க திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது. இன்றைக்கு அவருடைய கூட்டணியிலே இன்றைக்கு பிளவு ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜய் அவர்களை பார்த்து பேசியிருக்கிறார். ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களோடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் என்ன ஆகும் திமுகவுடைய நிலைமை நினைத்து பாருங்கள். இன்னைக்கு திமுகவிற்கு சொன்ன மாதிரி பட்டை நாமந்தான் போட்டு அவர் காட்டுறார் வைத்தால். அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் ஒரு மக்கள் விரோத அரசு. ஆனால் நிறைய எல்லா தொகுதிகளிலும் எல்லா வீடு திமுக வீடுகளிலும் இன்னைக்கு பணம் போய் சேர்ந்திருக்கிறது. ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக பணத்தை அங்கே வைத்திருக்கிறார்கள். ஆக ஓட்டுக்கு 1000 2000 ரூபாய் கொடுத்து எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று அந்த கங்கணம் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த தடவை நீங்கள் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா கூட மக்கள் அதை வாங்கி கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள் என்பதை எடுத்து காட்டுகின்ற கூட்டம்தான் இன்றைக்கு எதிரே கூடியிருக்கிற கூட்டம் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு சொல்ல கடமைப்பட்டேன். பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்பு சம்பவங்கள், லாக்கப் மரணங்கள் நிறைய நிறைய. சாத்தான்குளத்தில் நடந்த லாக்கப் மரணத்திற்கு வீதி வீதியாக சென்று திமுகவினர் போராடினார்கள். இவருடைய ஆட்சியிலே 32 லாக்அப் டெத் மரணங்கள் நடைபெற்றிருக்கிறது. 32 லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் அந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சாரி தெரியாமல் நடந்துருச்சு அப்படிங்கிறார். எங்கும் கொலைகள், கொள்ளைகள்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இது அத்தனைக்கும் முடிவு பெற்ற ஒரு நாள் வருகின்ற ஏப்ரல் 10ஆம் தேதி என்று நினைக்கிறேன். 10ஆம் தேதி அல்லது ஏப்ரல் 26 ஏப்ரல் மாதம் நடைபெறுகிற தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். அற்புதமான ஆட்சி தந்தார். பாரதிய ஜனதா கட்சியுடைய பின்புலத்தில் இருந்தது. அவர் கேட்ட தொகையெல்லாம் மத்திய அரசு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். என்ன காரணம்? புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொன்னது மாதிரி உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்ற முறையில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அதனுடைய அடிப்படையிலே தான் நிறைய திட்டங்கள் வந்தது. அவருடைய ஆட்சி காலத்திலே தான் நிறைய சாலைகள் போடப்பட்டது. ஒரு அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மத்திய அரசோடு இணைந்து பணியாற்றினால் தான் முடியும் என்பதை உணர்ந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு மீண்டும் கூட்டணி வச்சு அந்த கூட்டணிக்கு இன்றைக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார். மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் சொன்னால் ஒரு டபுள் இன்ஜின் சர்க்காராக இருக்க வேண்டும். மத்திய அரசும் உதவ வேண்டும், மாநில அரசும் அதை ஒழுங்கான முறையில் பராமரிக்க வேண்டும். ஆக அதற்கான கூட்டணி தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கின்ற தேர்தலில் உங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்களது ஆதரவுகளை தர வேண்டும், தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர் அஸ்வின் அவர்களுக்கும் அவர்களோடு தோளோடு தோளோடு பணியாற்றிய அனைத்து பிரிவினுடைய மாவட்ட தலைவர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒன்றுபடுவோம், வெல்வோம், தேசிய ஜனநாயக ஆட்சி அமைப்போம், மக்களுக்கு நல்லாட்சி தருவோம் என்பது நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வந்து கொண்டே இஸ்லாமிய மாமிமார்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு மாற்றுக் கட்சியிலிருந்து 75 பேர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இணைகிறார்கள். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து நன்றி உரை ஓபிசி அணியினுடைய மாநில துணைத் தலைவர்.
இன்னொரு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது இன்னொரு வீடியோ மட்டும் பார்க்கலாம், ஒரு நிமிஷம்.
திருவள்ளூர் மக்களின் உள்ள குமுறல்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் மார்க்கெட் ஓடுது. இந்த சந்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குப்பைங்க டெய்லியும் போட்டுவாங்க. மழை டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலேஜாக இருக்கும், நாத்தடிக்கும், ரொம்ப அசுத்தமாக இருக்கும்.
அறிவு இல்லாமல் கொட்டுறாங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும்.
தண்ணி அந்த நேரமாக தண்ணி தேங்குது ரோட்டில். துணி துவைச்சா தண்ணி வருது, செப்டி டேங்க் ரொம்பனா தண்ணி வருது, ட்ரைனேஜ் வசதி கிடையாதுங்க.
இந்த ரோடு ரொம்ப மோசம். தண்ணி வந்ததுன்னா மழை பெஞ்சதுன்னா ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்கிது.
ட்ரைனேஜ் வாட்டரும் இந்த வாட்டரும் மிக்ஸ் ஆகி ரொம்ப ஒஸ்டா இருக்கு.
விளம்பர மாடல்னு சொல்லிக்கிட்டு விளம்பரம் தான் இருக்குதேக்காண்டி நிர்வாக சீர்கேடு நிறைய இருக்கு.
பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா எல்லாருக்கும் போய் சேரல இல்லையா? அது 1000 ரூபாய் சின்ன பண்ணுவாங்க ஒரு ஃபேமிலியில.
1000 ரூபாய் கொடுக்குறேன் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்க. அந்த 1000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி விலைவாசியை குறைச்சாங்கன்னா சரி 1000 ரூபாய் வச்சு அதை யூஸ் பண்ணலாம்.
1000 ரூபாய் வச்சு என்ன பண்ணணும்?
எதுவுமே வாங்க முடியாதா? என்ன வாங்குவா 1000 ரூபாய்க்கு?
அதுவே எல்லாத்துக்கும் வந்து சேரலையே.
ரேஷன் பொருள் ஒழுங்கா வந்து சேர்த்தப்ப அதுவே வர மாட்டேங்குது.
இலவச பஸ்ஸை விட்டாங்க, பாவம் ஷேர் ஆட்டோக்காரெல்லாம் அடிபடுறான். பேருக்கு தான் திராவிட மாடல், அரசாங்கம் ஒன்றும் இல்லை, கொள்ளை அடிக்கிறாங்க, எல்லாத்துலேயும் கமிஷன்.
பாவம் புள்ளி ஆட்சி ஆளுறீங்க, அது தகுந்த ஒழுங்கா மக்களுக்கு பண்ணணும்.
4 வருஷம் டிஎம்கே ஆட்சியில் வந்து எதுவுமே பண்ணவும் இல்லை, மக்களை சந்திக்கவும் இல்லை. எங்க 5 லட்சம் கோடி தாங்க கடன் வாங்கி வச்சுருக்கிறாரு, வேற என்ன பண்ணிருக்காரு இங்க?
திமுக ஆட்சி கொஞ்சம் கூட சரியில்லையே. பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
பாதுகாப்பு எங்க இருக்குது? சின்ன சின்ன குழந்தைங்களா பலி ஆயின்னு வருது, வயசு பொண்ணு பலி ஆயின்னு வருது. அப்ப எங்க பாதுகாப்பு இருக்குது? இப்போ கூட ஒரு காலேஜ் பொண்ணை பண்ணிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா?
குழந்தைங்க கூட பாதுகாப்பு இல்லை,
வாழவே மீன்காரங்க வாழவே முடியல.
இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைட்ல பார்த்தீங்கன்னா 2 தண்ணி நிறம் மாறி இருக்கும், அசுத்தமான தண்ணி.
மீன், நண்டு, இறாலேருந்து எல்லாமே செத்து போச்சு.
மெடிக்கல் வேஸ்ட், மாத்திரை, குப்பை, பல குப்பைகள் இது வழியா தான் போகுது.
இந்த தண்ணி கடல்ல போய் கடல்ல மீன் சாகுது.
இது பூமியில ஊறுதுனால இந்த தண்ணியை தான் நாங்கள் குடிக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகுது. தொண்டை எரிச்சல், முடி கொட்டுது, ஹார்ட் அட்டாக் நிறைய பேருக்கு வருது.
இந்த பவர் பிளான்ட்னால வீட்லயே இருக்க முடியறது இல்ல, ரொம்ப மூச்சு திணறல் மாதிரி வருது.
இந்த ஈடி பஸ் பைலருங்க, அதுல இருந்து சாம்பலுங்க எந்த பக்கம் திசையில காத்தடிக்குதா அந்த சாம்பல் இப்ப மாடி மேல பாத்தீங்கன்னா ஃபுல் சாம்பல்.
இதுவே தலையில நம்ம கை வச்சோம்னாக்கா ஃபுல்லா பவுடர்.
அதால இப்ப பாதிக்கப்படுது, கையெல்லாம் இது மாதிரி சொரிஞ்சு இது மாதிரி ஆகுது.
எங்களை சுத்தி வெறும் விஷவாயு தான் இருக்குது. அங்கிட்டியா சுத்தமான காத்து இல்ல, சுத்தமான தண்ணி இல்ல.
அனல் மின் நிலையத்தில் ஒர்க் பண்றேன். அங்க வந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் வந்து நிரந்தரப்படுத்துற சொன்னாங்க, அது கூட இன்னுமே எதுவுமே செய்யல.
இப்ப நான் உண்மையிலே நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், வந்துட்டு போயிட்டா எங்களுக்கு என்ன இருக்குது?
திமுக ஆட்சி திமுக ஆட்சின்னு என்ன இதுவரையும் சாதிச்சு ஒண்ணுமே கிடையாது. கொள்ளையும் கொலையும் அதுதான் நடந்துட்டு இருக்குது, ஒண்ணுமே இந்த இதுல நடக்குது. மாற்றம் வேணும், கண்டிப்பா மாறுதல் வேணுங்க.
திருப்தி இல்லை,
திமுக இந்த நெக்ஸ்ட் டைம் வராது. டிஎம்கேக்கு இனிமேட்டு நான் அவங்க ஓட்டு போட மாட்டோமா.
தமிழக திரைப்படத்தில் இதோ கார் சத்தம் கேட்கிறது, ஜெயிலர் வந்துட்டார்னு சொல்லு. இங்க கருப்பு சத்தம் கேட்கிறது, பண்ணையார் அவர்கள் வந்துவிட்டார் என்று சொல்லுகிறோம். இந்த நாட்டை காப்பதற்கு, சனாதனத்தை காக்கின்ற வகையில் இதோ பகவத்கீதையும் குரானும் பைபிளும் நம்முடைய தேசிய கொடியால் இணைக்கப்பட்டதை எங்கள் பண்ணையாரின் கரத்தில் கொடுத்து, இந்த சனாதனம் காக்கப்பட்டால்தான் இந்த பாரத தேசம் வாழும் என்பதற்கு அடையாளமாக கொடுக்கிறோம் எங்கள் பண்ணையாரின் கரத்தில்.
அரவணைக்க தெரிந்தவர், தெய்வ வலிமை கொண்டவர், தேசிய உணர்வு கொண்டவர். களத்தில் நயினார், களக்கும் நயினார், களத்தில் நயினார், களக்கும் நயினார். தேசிய அரசியல் பயின்றவர், அமித்ஷாவிடம் அன்பு கொண்டவர். மோடிக்காக வந்தவர், மக்கள் மனதை வென்றவர். மோடிக்காக வந்தவர், மக்கள் மனதை வென்றவர். களத்தில் நயினார், களக்கும் நயினார், களத்தில் நயினார், களக்கும் நயினார், களத்தில் நயினார், களக்கும் நயினார், களத்தில் நயினார், களக்கும் நயினார். வியர்வை என்பது வெற்றியின் வழி, தலைவர் எப்பொழுதுமே களத்தில் தனி. வியர்வை என்பது வெற்றியின் வழி, தலைவர் எப்பொழுதுமே களத்தில் தனி.
நன்றி உரை ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜ்குமார் அவர்கள் நன்றி உரை.
வெற்றி வாங்கி தருபவர், வெற்றிக்காக உழைப்பவர், வாங்கி தருபவர், வெற்றிக்காக உழைப்பவர்.
அன்பார்ந்த தாய்மார்களே.